திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எதை பற்றி பேச போகிறோம்னா, தற்கால ஒரு அறிவியல் உலகமானது விண்வெளி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு மேம்பட்ட விண்வெளி ஆராய்ச்சியில் இப்போ உலகத்தில் உள்ள தலை சிறந்த விஞ்ஞானிகள் இவங்கெல்லாம் ஈடுபட்டு வராங்க. நாசா, இஸ்ரோ ஈடுபட்டு வராங்க. இது இல்லாமல் தனியார் துறை பங்களிப்பும் அதில் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா, எலன் மஸ்க்குங்கிறவர் செவ்வாய் கிரகத்தின் மேலே ஒரு தீராத ஆசை கொண்டு, ஒரு காதல் கொண்டு, அதில் மனிதனை குடியேற்றணும், அதில் செவ்வாய் கிரகத்தை மனிதர்கள் வாழும் இடமாக மாற்றணும், அந்த பூமி வந்து ரொம்ப நாள் தாங்காது, சீக்கிரமே இந்த பூமியில் உள்ள வளங்களும் ஜீவராசிகளும் அழிஞ்சிரும் இப்படிலாம் சொல்லி வராரு. அதுக்காக நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போகணும், அடுத்த கோள்களை தேடி போயாகணும், அந்த காலகட்டம் நெருங்கிட்டுன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து உண்மையாக? இதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கலாமா? இப்படி நிறைய சயின்டிஸ்ட், இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதை சொல்கிறாங்க. எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, பூமி வந்து வாழ தகுதி இல்லாத கோளாக மாறி வருகிறது, அதனால நம்ம அடுத்த கோள்களை நாடி புதிய கோள்களை, புதிய மனிதர்கள் வாழும் படி இருக்கும் கோள்களை தேடணும். அப்படி வாழ தகுதி இல்லாத கோள்களாக இருந்தாலும் அதை வாழ தகுதி உள்ளதாக மாற்றிக்கணும். இப்போ எலன் மஸ்க்கு சொல்கிறது எல்லாரும் ஏற்றுக்கக்கூடியதா? அது உண்மையாக? அவர் சொல்கிறதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் கிரகம்ங்கிறது காற்று கிடையாது, நீரும் இருக்குதான்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பூமியில் உள்ள பாலைவனத்துலையாவது எப்படியாவது தண்ணி கொண்டு போயிட்டு ஒரு செடியை வச்சு வளர்த்தரலாம், பாலைவனத்தை சோலைவனமாக மாற்ற முடியும், முயன்றால் முடியும், பூமியில் உள்ள பாலைவனத்தை சோலைவனமாக மாற்ற முடியும். ஆனால் செவ்வாய் கிரகத்தில் உள்ள இந்த செவ்வாய் கிரகத்தை உயிர்கள் மனிதர்கள் வாழ தகுதியான ஒரு இடமா மாற்றணும்னா அது எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு பண விரயம், பொருள் விரயம், கால விரயம் எவ்வளவு தேவைப்படும்னு உங்களுக்கே தெரியும். பல லட்சம் கோடிகள் தேவைப்படும். இப்போ அந்த பல லட்சம் கோடிகளை நம்ம பூமியில் செலவிட்டால் அரசும் மக்களும் சேர்ந்து பாழ்படுத்தி வரும் பல நீரோடைகளை, ஆறுகளை, கடல்களை, மலைகளை காப்பாற்றலாம். நாமளே அழிச்சிட்ருக்கோம். ஆற்றுல வந்து தோல் தொழிற்சாலை, ரசாயன தொழிற்சாலை, அப்புறம் டையிங் தொழிற்சாலை, துணிகளுக்கு வண்ணமேற்றும் தொழிற்சாலைலாம் இருக்குல்ல, இது மாதிரி அப்புறம் இறைச்சி கழிவுகள், என்னென்னலாம் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குதோ எல்லாத்துடைய கழிவுகளையும் வந்து அவங்க ஆற்றுலையும் நீரோடைகளிலையும் நீர்வழி தடங்கள்லையும் தான் கொட்டுறாங்க. இப்போ இன்றைக்கி கூட ஒரு நியூஸு, பவானி ஆற்றில் நுரை பொங்க அந்த ரசாயன கழிவுகள்லாம் அதிகமாக சேர்ந்ததுனால நுரைச்சிக்கிட்டு ஓடுது தண்ணி அப்படின்ட்டு. இப்படி நல்லா இருக்கிறத நம்மளே நாசமாக்கிட்டு, நாசமாக இருக்கிறத போயிட்டு நல்லா ஆற்றணும், நல்லா நல்லா மாற்றி அதில் வாழணும்னு நம்ம நினைக்கிறோமே, இந்த ஒரு எண்ணம் வந்து எப்படி உலகத்தோட எண்ணத்தையும் கண்ணோட்டத்தையுமே எப்படி வந்து எலன் மஸ்குகளும் பல விஞ்ஞானிகளும் எப்படி மனிதர்களோட எண்ணத்தை மாற்றுறாங்க பாருங்கள். எப்படின்னா, சொர்க்கமாக இருக்கிற இந்த பூமியை நரகமாக்கிடுங்க, இதை காப்பாற்ற முடியாது. இப்போ சொர்க்கமாக இருக்கிற பூமியை <clears throat> நாம் எல்லாம் சேர்ந்து அழிச்சிடுவோம், அதனால் புதிய நரகத்தை சொர்க்கமாக மாற்றணும் அப்படிங்கிறார். இப்போ செவ்வாய் வந்து ஒரு நரகமாக இருக்குது. அதுலேயே உன்னால் காற்று இல்லை, தண்ணி இல்லை, நாங்கள் தேடி எப்படியும் முயற்சி பண்ணி பல லட்சம் கோடி செலவு பண்ணி நாங்கள் அதில் உயிர் வாழக்கூடிய தகுதியை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைரியமும் அந்த துணிச்சலும் இருக்கிற விஞ்ஞானிகளுக்கு ஏற்கனவே சொர்க்கமாக இருக்கிற பூமியை இப்போ மாறிக்கிட்டு வருது. அதை திரும்பவும் பழைய நல்ல வளமுள்ள சொர்க்கமாக மாற்ற முடியுங்கிறது எல்லாரும் அறிந்ததே. நம்ம பூமியை இப்பயே நம்ம அதனுடைய அதை அழிக்கிற செயல்கள்லாம் விட்டுட்டு அதை பாதுகாக்கிற செயலெல்லாம் ஈடுபட்டோம்னா இப்போ இருக்கிற பூமியை விட இன்னும் நல்ல பருவமழை காலத்துக்கு பெய்யக்கூடிய பூமியை நம்ம மாற்றலாம். அதிக வெயிலோ அதிக கனமழையோ அதிக புயலோ இதெல்லாம் இல்லாமல் நார்மலாக எப்படி இருந்ததோ நம்ம பூமி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அதேமாரி நம்மளால் மாற்ற முடியும். இயற்கை பேரழிவுகளை தடுக்க முடியும். இப்போ பூமி வெப்பமயமாதல் ஏன் ஏற்படுதுன்னா மனிதர்களோட தவறால் தான் பூமி வெப்பமயமாதல் ஏற்படுது. வாகனங்களிலிருந்து வரக்கூடிய உஷ்ணமும் அந்த பொல்யூஷனும் அப்புறம் ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசி இதுலேருந்து வரக்கூடிய நச்சு வாயுக்களும் நம்ம பூமியினுடைய காற்று மண்டலத்தையும் நம்ம பாதுகாக்கிற அந்த காற்று மண்டலத்தையும் அட்மாஸ்பியரும் ரொம்ப பாதித்து அண்டார்டிகா துருவ பகுதிகள், ஆர்டிக்கு இதில் இருக்கக்கூடிய துருவ பகுதிகளில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் வருடங்களாக பனிக்கட்டிகளாக இருந்த நீரானது இப்போ எல்லையை தாண்டி இப்போ லிமிட்டை தாண்டி உருகி கடல் மட்டமும் நீர் மட்டமும் அதிகரித்து வருது. இதே நிலை நீடித்தா நம்மளால் யூகிக்க முடியாத அளவுக்கு சீக்கிரமே பல தீவுகளும் கடலோர கிராமங்களும் கடலோர நகரங்களும் சீக்கிரமாக மூழ்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாத்தையுமே மனிதர்களாகிய நாமும் அரசாங்கமும் சேர்ந்தே தான் இந்த பூமியை அழித்து வராங்க. அது காடுகளாகட்டும், மலைகளாகட்டும், ஆறுகளாகட்டும், குளங்களாகட்டும். நம்ம சிறு வயதிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊருக்கு ஊர் தெருக்கு தெரு கிணறுகள் இருக்கும். இப்போ எங்கேயாவது கிணறுகள் பார்க்கப்பட்டாலும் அது குப்பை தொட்டியாகவும் உள்ளே வந்து குப்பை கொட்டி மூடி தான் வச்சுருக்காங்க, புழக்கத்தில் இல்லாமல் இருக்குது. பல கிணறுகளை இருந்த இடமே தெரியாமல் அழிச்சிட்டாங்க. அது ஃபுல்லாக மூடி அதில் ஃப்ளாட்டு போட்டு இது பண்ணிட்டாங்க.
எல்லாரும் நம்ம தண்ணிக்கு குடிநீருக்கு யாரை நம்பி இருக்கோம்னா அரசாங்கத்தை நம்பி இருக்கோம். இப்போ உங்களுக்கு வீட்டுக்கு கேன் போடுறவன் நான் போட மாட்டேன்னு அவன் எல்லாருமே நிறுத்திட்டானுங்கன்னா உங்களுக்கு தண்ணி எங்கேருந்து வரும்? கேன் தண்ணி குடிக்கிறவங்கள்ட்ட கேட்குறேன். அடுத்தது அரசாங்கம் நான் டேப்பில் தண்ணி விட மாட்டேன், முனிசிபாலிட்டி மூலமாக குடிநீர் வழங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு தண்ணி எப்படி வரும்? அந்த காலத்தில் அரசாங்கத்தையும் ஒரு தனியார் நிறுவனத்தையும் நம்பியா தண்ணிக்கு நம்ம ஏங்கி நின்னோம்? நம்ம அவங்கவுங்க தெருவில் கிணறோ ஊற்றோ நம்மளுடைய சுய தற்சார்பு வாழ்க்கையை வாழ்ந்தோம். நம்மளுக்கு என்ன தேவையோ நம்மளுக்கு நம்ம கிராமத்திலேயே கிடைக்கும், நம்ம ஊர்லேயே கிடைக்கும். நம்மளுடைய தேவைகளை நாமே பூர்த்தி செஞ்சு வந்தோம். இப்போ வந்து தண்ணிக்கும் எல்லாத்துக்குமே கவர்மெண்ட்டையும் ஒரு தனியார் நிறுவனத்தையுமே நம்பி இருக்கோம். அவங்க தரலைன்னா நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சுது. கவர்மெண்ட்டு நாங்கள் தண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டுனா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? முனிசிபாலிட்டி தண்ணியையும் கேன் வாட்டரையும் நம்பி இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்க? அப்புறம்தான் நீங்கள் தண்ணி நீர் ஆதாரங்களை தேடி ஓடுவீங்க. எங்கே இருக்குது? நம்ம முன்னோர்கள் எப்படி 50 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி அப்பாலாம் எப்படி தண்ணி குடித்தாங்க, எப்படி தண்ணி எடுத்தாங்க, அந்த இதை எப்போ யோசிப்பீங்கன்னா, கவர்மெண்ட்டும் தனியார் நிறுவனங்களும் தண்ணி தர முடியாத நிலைமைக்கு போகும்போது, இல்லை எங்கள்கிட்ட தண்ணிங்கிற நிலைமை வரும்பொழுது தான் அந்த பழைய ஆதாரங்கள் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய நீர் ஆதாரங்களை தேடி ஓடுவீங்க. அப்போ போய் தேடணும் போது நீங்கள் முன்னாடி இருந்த கிணறுகள்லாம் மூடி குப்பை தொட்டி ஆக்கியிருப்பீங்க, மூடி பிளாட்டு போட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு தற்சார்பு வாழ்க்கையை சீர்குலைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையும் மட்டும் சீர்குலைக்கலை, இயற்கை வளங்களையும் சீரழித்து எல்லாத்தையுமே பொல்யூட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிற மக்கள்கிட்ட எலன் மஸ்கும் பல விஞ்ஞானிகளும் என்ன சொல்கிறாங்க, நல்லபடியாக இருக்கிற இப்போ இந்த பூமியவே கொஞ்சம் முயற்சி செஞ்சாலும் உழைப்பு கொடுத்தாலும் கொஞ்சம் நம்ம பணத்தை செலவழித்தாலும் இப்போ பழைய நிலைமைக்கு இந்த பூமியை மாற்றிடலாம். ஆனால் அதில் வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போக மாட்டேது பாருங்கள். மக்களுடைய பணத்தை எவ்வளவோ இந்த உலகத்தில் பல நாடுகளில் மக்கள் வறுமையிலையும் இப்போ 3 வேளை சாப்பிட முடியாமையும் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் பல லட்சம் கோடிகளை செலவு பண்ணி, மக்களோட உழைப்பை செலவு பண்ணி, நேரத்தை செலவு பண்ணி, ஒன்றுமே இல்லாத செவ்வாய் கிரகத்தில் நான் உயிர்களை உண்டாக்க போகிறேன்ட்டு கிளம்புறது எவ்வளோ பெரிய ஒரு அபத்தமான செயல், பாவ செயல் இது. பூமியை அழிச்சிட்டு நான் வந்து செவ்வாய் கிரகத்தில் உயிர்களை உண்டாக்க போகிறேன்னு பல விஞ்ஞானிகளும் சொல்கிறாங்க, எலன் மஸ்கும் சொல்கிறாரு. இது எவ்வளோ பெரிய கொடூரமான எண்ணத்தை பாருங்கள். உங்கள் கையில் அப்படியே எல்லா வசதிகளையும் கூடிய ஒரு பூமி இருக்குது, சொர்க்கமான அந்த பூமி இருக்குது, இதில் எல்லா வளங்களும் இருக்குது. இதை நம்ம வீணாக்கிறத மட்டும் விட்டுட்டு அதை பாதுகாக்கிறத செஞ்சாவே இந்த பூமியானது சொர்க்க பூமியாக இன்னும் பல லட்சம் ஆண்டுகளுக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு இருக்கும். இதை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு கோழைத்தனமாக சொல்லிவிட்டு நான் ஒன்றுமே இல்லாத செவ்வாய் கிரகத்தில் போய்ட்டு உருவாக்குவோன்னு சொல்கிறது, இது முட்டாள் கூட சொல்ல மாட்டான், இதை முட்டாள் கூட நம்பவும் மாட்டான்.
நம்ம செய்ய வேண்டியது என்னங்க, நம்ம கையில் இருக்கிற அழகாக நம்ம பூமி இருக்குது, சொர்க்கபுரியான அந்த பூமி இருக்குது. இதை நம்ம பாழ்படுத்துகிறத விட்டுட்டு அரசாங்கமும் மக்களும் இணைந்து இதில் கவனம் செலுத்தி இதை வந்து மெருகூட்டி பழையபடி எப்படி மாசு இல்லாத நீர், மாசு இல்லாத காற்று, அது மாதிரிலாம் வெப்பமயமாதல் இல்லாத பூமி, சமமான காலகட்டத்தை தருகின்ற இயங்குகின்ற காலகட்டத்தில் பருவநிலை மாற்றம் ஏற்படக்கூடிய பூமியாக இருந்தது. அந்த நிலைமைக்கு நம்மளால் இதை கொண்டு போக முடியும். கொஞ்சம் உழைப்பையும் கொஞ்சம் பணத்தையும் கொஞ்சம் நேரத்தையும் செலவிட்டாலே போதும். ஆனால் இதை வந்து விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் நரகமாக இருக்கிற செவ்வாய் கிரகத்தில் போயிட்டு பல நேர பல உழைப்பையும் பலருடைய உழைப்பையும் பலருக்கு உதவி செய்யலாம், பசி ஆற்றலாம், ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அந்த பணத்தை வச்சு. அதை போயிட்டு அங்கே செவ்வாய் கிரகத்தில் உயிர்களை உண்டாக்க போகிறோன்ட்டு அந்த ப்ராஜெக்டில் அந்த பணத்தையும் உழைப்பையும் நேரத்தையும் போட்டு எப்படி வீணாக்குறாங்க பாருங்கள். இப்போ வந்து மக்கள்லாம் வந்து இதை புரிஞ்சுக்கணும். எதுக்கு வந்து பூமியில் இதை வந்து நல்லா மாற்றலாம், நம்மளை சொர்க்கமாக மாற்றலாம், சொர்க்கமாகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் மெருகூட்டினாலே போதும் இந்த பூமிக்கு. அதுக்கு கவனம் செலுத்தாமல் இந்த கவர்மெண்ட்டும் இந்த அரசாங்கமும் ஒன்றுமே இல்லாத செவ்வாய்க்கு போயிட்டு செய்ய போகிறோம் செய்ய போகிறோன்ட்டு இவ்வளோ செலவு பண்ணுறது மக்களையும் முட்டாளாக்கி இந்த பூமியையும் நாசமாக்கி ஏதோ ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது இந்த உலகத்துடைய அறிவியல். அதை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நாம் வாழக்கூடிய இந்த பூமி மாதிரியான ஒரு கிரகம் நீங்கள் எங்கே தேடி போனாலும் இந்த வசதிகளோடு கூடிய கிரகம் எங்குமே கிடைக்காது. அதனால் இருக்கிறத நல்லா நம்ம பாதுகாத்து வந்தாலே போதும். தேவையில்லாத இது போன்ற செலவுகள் செய்யாமல் அதை ஏழ்மைப்பட்டவங்களுக்கு செலவு செஞ்சாலே இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும். எதையும் பாழ்படுத்தாமல், நீர் ஆதாரங்களையும் காற்றையும் பாழ்படுத்தாமல் இருந்தாலே பூமி நல்லாயிருக்கும். இது இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு நமக்கு வாழக்கூடிய கிரகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.